This video sponsor by S B O Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் content share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கோவக்காய் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி இந்த கோவக்காய் ஃப்ரையை கொஞ்சம் வித்தியாசமான மெத்தடில் பண்ண போகிறேன். வாங்க இந்த கோவக்காய் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நான் முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, பெரிய சைஸ் தக்காளி ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பச்சை மிளகா, ஒரு பீஸ் பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணதுக்கப்புறமா மிக்சி ஜாரை மூடி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அடுத்ததாக ஒரு பேன் எடுத்துக்கலாம். மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம் பருப்பு போட்டுக்கோங்க. அது ரெண்டும் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா பெரிய வெங்காயம் நான் ஆட் பண்ணுறேன். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வெங்காயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகணும், அந்தளவுக்கு இதை ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருக்க தக்காளி பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளியோட பச்சை வாசனை எல்லாம் போகணும், அந்தளவுக்கு இதை நல்லா ஃப்ரை பண்ணணும். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணணும். ஆயில் ஃபுல்லாக செப்பரேட்டாக பிரிஞ்சு வரும், அந்த ஸ்டேஜ் வரைக்கும் ஃப்ரை பண்ணால் போதும். இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சிருக்க கோவக்காயை ஆட் பண்ணிடலாம். கோவக்காயை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகணும், அந்தளவுக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சு இதை மூடி வச்சிடலாம். மூணு நிமிஷத்துக்கு அப்புறமா நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்பப்போ ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டு cook பண்ணிக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் போல் cook பண்ணால் போதும், இது நல்லாவே cook ஆயிரும். இந்த கோவக்காய் ஃப்ரைக்கு தண்ணி எதுவுமே நீங்கள் ஊற்ற தேவையில்லை. மறுபடியும் நான் ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் மூடி வச்சிடலாம். இப்போ நான் டோட்டலாக பத்து நிமிஷம் போல் cook பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா cook ஆயிருக்கு. இந்த ஸ்டேஜில் ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லியில ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கோவக்காய் நல்லா cook ஆகி லைட்டாக ப்ரௌன் கலர் வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை நல்லா cook பண்ணணும். இந்த அளவு cook ஆனதுக்கு அப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு ரொம்பவே ஈஸியான கொஞ்சம் வித்தியாசமான கோவக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இந்த கோவக்காய் ஃப்ரை நம்ம ரைஸ் கூட சப்பாத்தி கூட ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த கோவக்காய் ஃப்ரையை இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.